மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தலின்படி சுதந்திர போராட்ட வீரர்கள், மொழிப்போர் தியாகிகள், தமிழ் அறிஞர்கள், முக்கிய தலைவர் மணிமண்டபங்கள், நினைவகங்கள்.
மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வேலூர் அண்ணா கலையரங்கம் கைவிடப்பட்டது என்று சொன்ன பொழுது அதற்கு யார் யார் சொன்னீங்க?
தொல்லியல் துறை
தொல்லியல் துறை என்று சொன்னார்கள். புதியதாக கட்டுவது என்றால் தான் தொல்லியல் துறையுடைய பர்மிஷன் வேணும். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், நகரத்தினுடைய மையப்பகுதியில் அது இருக்கிறது. அந்த அதே சீர் பண்ணி அதை ஒரு டவுன் ஹால் மாதிரி வச்சுட்டோம்னா அரசாங்க விழாக்கள் நடத்துவதற்கு ஒரு இடம் கிடையாது எங்களுக்கு வேலூர்ல. பொதுவாக நடத்துவதற்கும் சர்வீஸ் இதுவாக இருக்கும். ஆகையினால் புதியதாக கட்டுவதற்கு தான் தொல்லியல் துறை தேவைப்படும். இருப்பதை ரிப்பேர் செய்து வைத்துக் கொள்வதற்கு அந்த கட்டிடத்தை இடின்னு சொல்லவன் அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா உதவும். ஆகையினால் தான் மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் அது அந்த கைவிடப்பட்டது என்றதை விட்டுடணும். ஏன்னா நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோ, நான் பரம்பிக்குளம் விட்டுருவேன் உங்களுக்கு உங்களுக்கு
கைவிடப்பட்டது கைவிடப்பட்டது என்பதை கைவிட வேண்டும்.
கைவிட வேண்டும். ஆகையினால் கைவிட்டேன் என்பதை கைவிட்டு விட்டு அண்ணா கலைஞரை கட்டித்தர வேண்டும்.
பேரவைத் தலைவர்
இதுல தொல்லியல் துறையில தொல்லியல் துறையில லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எந்த கட்டிடங்களாக இருந்தாலும் ரெனிவேஷன் பண்ணனாலும் அதுக்கு மாநிலம் முழுதுக்கும் ஒன்று ரெண்டு அதிகாரிகள் இருக்காங்க. கூப்பிட்டு ஓகேன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கணும், அவ்வளவுதான்.
அது ஒண்ணு பஸ் வாங்கிறேன், நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன்.
அது நீங்க இருக்கும்போது பெருசா பிரச்சனை அப்படி பண்ணிடுவோம். அதனால அந்த
தமிழ்நாட்டுக்கு தானே மந்திரி, வேலூருக்கு மட்டும் மந்திரி மாதிரி பேசுறாரு என்னன்னு.
மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் அதான் கரெக்டா இருக்கும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் நிதித்துறை அமைச்சராக போய் நிற்கவில்லை. என்னமோ நடந்துட்டு இருக்கு. சம்பந்தப்பட்ட தொல்லியல் துறை அமைச்சர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் இருக்கிறது தெரியாம எல்லாரும் பேசிட்டு வந்தீங்கன்னா இப்ப நான் ஒரு ஆள் இங்க எதுக்கு உட்கார்ந்துருக்கிறதுக்காக தான் இருக்கேன். வேற ஒரு காரியம் கிடையாது. நீங்கள் சரியாக சொன்னதை பற்றி ப்ரொடெக்டட் மானுமெண்ட்ஸாக இருந்தால் அது திருப்பி ரெஸ்டரேஷனாக இருந்தாலும் புதுசாக இல்லை, ரெஸ்டரேஷனுக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் அதுக்கான அனுமதி வேணும். இன்னும் கூட சொன்னோம்னா அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா ரெகுலேட்டட் ஏரியா இருக்குது. அதுலேருந்து பண்ணுறதுனா கூட தொல்லியல் துறையினுடைய அனுமதி என்பது அவசியமானது, அத்தியாவசியமானது. எனவே தொல்லியல் துறை அமைச்சர் என்ற முறையில் அதற்கான உரிய அனுமதிகளை எல்லாம் என் துறையிலே பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் பேசி ஏதாவது முடிவுன்னா நல்லா இருக்கும்.
நீங்க அவை முன்னவர் அவ்வளவு பேர்ந்ததுக்கு அப்புறமும் நீங்க
தலைவர்களே, இப்போ பதம் உயர்ந்து கையால் வந்த மாதிரி ஆகி போச்சு.
அவை
எனவே இந்த பொறுப்பை எங்க சார்பில் தென்னரசு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவரே இருந்து எங்களுக்கு வாங்கி தருவார்கள்.
விரைவாக. நன்றி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வேலூர் அண்ணா கலையரங்க பிரச்சனைக்கு பொறுப்பேற்றுக் கொண்ட நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவை முன்னவருக்கும் நிதி அமைச்சருக்கும் அவை நிதி அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, நான் ஒரு யோசனையை தான் சொன்ன ஒழிய பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. அந்த பொறுப்பேற்றுக் கொள்ளாததிலே நிதித்துறை அமைச்சர் என்கின்ற வகையிலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
இல்ல, நீங்க அவை முன்னவருக்கே பொறுப்பேற்க முடியலன்னா இது நியாயமா? மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த பிரச்சனையை பொறுத்தளவு உச்சநீதிமன்றம்
அவை முன்னவர்.
ரெண்டு அமைச்சர்கள் சொல்றேன், நீரின்றி அமையாது உலகு.
மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வேலூர் அண்ணா கலையரங்கத்து பிரச்சனையை பொறுத்தளவு உச்சநீதிமன்றமான மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லலாம் விரைவில்.